Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே இது பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. இது கூடவே அரை கப் அளவு அரிசி மாவு, கால் கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம். எப்போதுமே ரவா தோசை செய்யும் போது ரவையும் அரிசி மாவும் ஒரே அளவில் எடுத்துக்கணும். மைதா மாவு அதில் பாதி அளவு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை பர்ஃபெக்டாக வரும். அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 3 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் இஞ்சி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் ரவை நல்லா ஊறி தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு தண்ணியாக இருக்கணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மாவு திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணலாம். தோசை டவா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருந்தால் தான் நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா அழகாக ஓட்டை ஓட்டையாக வரும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு தோசை கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரவா தோசை வெந்து வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ரவா தோசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மொறுமொறுன்னு இருந்தாலும் சாப்பிட்றப்ப வாயில் குத்துற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி இருக்கப்பயே வெளியில் எடுத்துருங்க. இது மொறுமொறுன்னு இருக்கும், அதே டைமில் லைட்டாக சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையும் தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம தோசை ஊற்றும் போது அடியில் ரவா மைதா மாவுலாம் போய் தங்கிடும். அதனால் நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு தண்ணியாக்கிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றணும். நம்ம எடுத்த அளவுக்கு சரியாக 8 தோசை கிட்ட வரும். இதை நீங்கள் திருப்பி போடணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான ரவா தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னிலாம் ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ரவா தோசை செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.